அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஏ.கே. வெங்கடாசலம், சென்னையை சேர்ந்த எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர். இன்று ஒரு முக்கியமான கேள்வியை ஆராய்வோம். முழங்கால் கீழ்வாதத்திற்கு கீஹோல் அறுவை சிகிச்சை முறை ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டதா? பல ஆண்டுகளாக கீஹோல் சர்ஜரி, சுத்தம் செய்தல் அறுவை சிகிச்சை பொதுவாக முழங்கால் மூட்டு வலிக்கு வழங்கப்பட்டது. ஐடியா, யோசனை எளிமையானது. கரடுமுரடான குருத்தெலும்புகளை அகற்றுதல், பைகளை கழுவுதல் மற்றும் வலியை குறைத்ததல். ஆனால் அது உண்மையில் வேலை செய்கிறதா? ஆராய்ச்சி என்ன காட்டுகிறது என்றை பார்ப்போம். 2002 மற்றும் 2008 ஆண்டுகளில் உயர்தர ஆய்வுகள் போலி அறுவை சிகிச்சையை விட நீடித்த நன்மையை கண்டறியவில்லை. வலி மற்றும் செயல்பாடு ஆகியவை அறுவை சிகிச்சை இல்லாமல் சிகிச்சையை அளிக்கப்பட்டதை போலவே இருந்தது. இதன் விளைவாக AAOS மற்றும் NICE UK போன்ற முக்கிய வழிகாட்டுதல்கள் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்க்காக வழக்கமான ஆர்த்ரோஸ்கோபிக்கு எதிராக அறிவுறுத்துகின்றன. சுருக்கமாக, மூட்டை சுத்தம் செய்தல் அல்லது வேண்டாத தசைகளை ஷேவிங் செய்தல் கீழ்வாதத்தின் இயற்கையான போக்கை மாற்றாது. இருப்பினும் விதிவிலக்குகள் உள்ளன. உங்கள் மூட்டுக்குள்ள லாக்கிங் இருந்ததுன்னா, இல்லை மெக்கானிக்கலால் ஏதாவது தடுப்பு இருந்ததுன்னா, அதுக்கு வந்து ஆர்த்ரோஸ்கோபி உதவும். ஆனால் பெரும்பாலான சாதாரணமாக இருக்கிற சிதைவடையும் முழங்கால்களுக்கு முடிவுகள் குறுகிய காலம் நீடிக்கும் மற்றும் நல்ல அறுவை சிகிச்சையை விட சிறந்ததல்ல. இன்று உங்கள் இயற்கையான மூட்டுகளை பாதுகாக்க platelet rich plasma, platelet rich stroma போன்ற அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் இருக்கு. எனவே வழக்கமான arthroscopy or keyhole surgery or சாவி துவாரா அறுவை சிகிச்சை முறை ஆர்த்ரைட்டிஸ்க்கு தேவையில்லாதது. இது செலக்டட் கேசஸ், தேர்ந்தெடுக்கப்பட்ட சில கேஸ்களுக்கு மட்டும் உதவும். உதாரணத்துக்கு ஒரு மூட்டுக்குள்ள ஒரு லூஸ் பாடி இருந்ததுன்னா, இல்லாட்டி ஏதாவது ஒரு மெக்கானிக்கலான அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்ததுன்னா அப்போ உதவும். உங்களுக்கு முழங்கால் மூட்டு வலி இருந்து நீடித்த நிவாரணம்
வேண்டுமென்றால் இந்த வெப்சைட் www.orthobiologicsurgeryயை
பார்வையிடுவோம். பார்த்ததுக்கு நன்றி.